இப்போ நீங்கள் பார்க்குறது எவ்விடம்னு சொன்னால் Mannar மாவட்டத்தில் இருக்கிற சிப்பியாறு அந்தோனியார் ஆலயத்துக்கு போகிற பாதையை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ இந்த மழைக்குள்ளே இவ்வளோ வெள்ளம் எல்லாம் போய் இந்த ரோட்டெல்லாம் பாதிப்படைஞ்சிருந்தாலும் இந்த அடியார்கள் இந்த பக்தர்கள் அந்தோனியாரை பார்க்குறதுக்காக வேண்டி இந்த காட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கணும். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் Mannar A32 ரோட்டில் வெள்ளாங்குளத்திலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நாங்கள் Mannar நோக்கி போகிற பொழுது சிப்பியாறு என்ற ஒரு இடம் இருக்குது. அந்த சிப்பியாறு அடியில் தான் இந்த தேவாலயம் காணப்படுகின்றது. அதில் ரோட்டு கரையிலே அந்த தேவாலயம் காணப்பட்டாலும் கிட்டத்தட்ட அந்த ரோட்டிலேருந்து உள்ளுக்கு ஒரு 2-2.5 கிலோமீட்டர் போனால் தான் அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற பாம்பு வழிகாட்டிய அந்தோனியார் என்று அந்த ஆலயத்தை அழைக்கணும். ஏனென்றால் இந்த ஆலயத்துக்கான வழியினை பாம்பு ஒன்று காட்டினன்றது தான் ஐதீகம். இங்கே பாருங்க, இந்த அந்த அந்த பக்தர்கள் வந்து எப்படி இந்த சேறுகள் இப்படி வெளிகளுக்குள்ளால காடுகளுக்குள்ளால தான் நடந்து போயினோம். இதில் பெரியாக்கள் மட்டுமல்ல, சிறுவர்கள் கூட தங்களுடைய பெற்றோர்களோட தங்களோட உறவினர்களோட இந்த ஆலயத்துக்கு வழிபட செல்வது ஒரு மரபாக காணப்படுது. தனியாக இந்த கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் இந்த ஆலயத்தை வழிபடுகிறது இல்லை, அதிகளவில் இந்து சகோதரர்களும் இந்த ஆலயத்தில் வழிபடுகிறது சென்று கொண்டிருக்கிறோம். உண்மையில் எல்லா மதங்களையும் ஒருங்கிணைக்கிற ஒரு இடமாக தான் இது காணப்படுது. இங்கே பாருங்க, எவ்வளவு தண்ணி இருக்குது. ஆனால் அந்த கோயிலில் தங்களோட நேர்த்தியை செய்ய வேணுன்றதுக்காக வேண்டி எல்லாரும் இதெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த தேவாலயத்துக்கு செல்லினோம். அடுத்ததில் இதில் குறிப்பாக இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேணும். என்னென்னு சொன்னால், அதாவது மாதத்தில் வர முதல் செவ்வாய்க்கிழமை தான் அநேகமான பக்தர்கள் போகிறார்கள். அதால் ஒவ்வொரு மாதமும் வர முதல் செவ்வாய்க்கிழமை வந்து இங்கே அதிகளவான மக்கள் இந்த கோயிலுக்கு போகிறத நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. எல்லாரும் ஏதோ ஒரு நேர்த்தி ஒன்றை தங்களுக்குள்ள வச்சுக்கொண்டு அந்த நேர்த்தி தாங்கள் நினைச்ச அந்த விஷயம் நடக்க வேணும்னு சொல்லி அந்தோனியாரை கும்பிடுகிறது இங்கே வழக்கமாக காணப்படுகிறது. அதுலேயும் குறிப்பாக 7 செவ்வாய்க்கிழமை போகணும்னு சொல்லி நம்ம இங்கே இருக்கிற கிறிஸ்தவ சகோதரர்கள் சொல்கிறார்கள். பொதுவாக ஏதோ ஒரு நேர்த்தியை வச்சு 7 செவ்வாய்க்கிழமை மாதத்தில் முதல் வாரம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை உட்பட 7 செவ்வாய்க்கிழமை நாங்கள் அந்த கோயிலுக்கு போனால் நினைச்ச விஷயம் நடக்கும்னு சொல்லினோம். இதை பல அடியார்களோட நாங்கள் கதைச்சளவிலோடு அவர்களும் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். தாங்கள் இந்த கோயிலுக்கு போக துவங்கினா பிறகு தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள், தாங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்குண்டு என்று சொல்லினோம். இதால் தான் அதிகளவான மக்கள் இந்த கோயிலை நாடி போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, சேறு வெள்ளம் மழை ரெண்டு கூட பார்க்காம அதிகளவான மக்கள் இதில் போய் கொண்டிருக்கணும். இதில் சில இடங்கள்ல உண்மையில் ஜானை போன பாதைகள் கூட இருக்குது. ஜானை கூட இந்த இடங்களுக்கு வந்து வரோம். ஆனால் ஜானை பெரும்பாலும் இரவு நேரங்களில் இந்த இடத்துக்கு வாரேன்னு சொல்லினோம்.
ஆனாலும் உண்மையில் பயமாக தான் இருக்குது. மழை காலத்தில் சில பல ஜானை வர்றதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அடியவர்கள், இந்த பக்தர்கள் இதில் எதையும் பேராமல் அந்தோனியாரை பார்க்க வேணுமென்ற, அந்தோனியாரை வழிபட்டு தங்களுடைய பிரச்சனைகளை சொல்ல வேணுமென்ற அந்த நம்பிக்கை அடிப்படையில் போயினோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த கோயில். உண்மையிலே ஒரு சின்ன கோயில். ஆனால் மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது என்று சொல்கிற மாதிரி எல்லா மக்களும் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என்று சமய வேறுபாடு இல்லாமல் எல்லா மக்களும் கும்பிடுகிற ஒரு கோயிலாக தான் இது காணப்படுது. உண்மையில் மழை பெய்தா போய் இந்த சுற்றுச்சூழல் எல்லாம் இயற்கை வனத்தோட இல்லை இயற்கை அமைப்பாக காணப்படுது. இந்த இடங்களில் மெழுகுதிரி கொளுத்துறதுக்கு தனியான இடம் காணப்படுகிறது. அதே மாதிரி இதில் அந்த தங்களுடைய நேர்த்திக்கடனுக்கான மெழுகுதிரிகளை நாங்கள் கொளுத்தலாம். அங்கே பின்னுக்கு சாம்பிராணி புகைகள் போடுற இடங்கள் இருக்குது. இப்படி இந்த கோயிலுக்கு அதிகளவான மக்கள் போய் வருகின்றனர்.